ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அமோக அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க முதல்ல இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாங்க. கத்திரிக்காய் வந்து புது செடியும் அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒன்று ரெண்டு பழைய செடி இருக்குதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரெண்டு செடியிலேருந்துமே நான் அறுவடை பண்ணுறேங்க. மாசி மாதம் செடி வளர்ச்சி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. நான் அந்த வீடியோவில் பேசின விஷயம் உண்மையிலேயே சூப்பராக புரிஞ்சிட்டு அதுக்கு நல்லா கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க. எனக்கு அதை படிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இப்படி நீங்கள் கமெண்ட் கொடுக்கறத பார்க்கும் போதும் படிக்கும் போதும் தாங்க எனக்கு உற்சாகமே வருது. வீடியோ போடவோ நம்மளுடைய சேனலை இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க அப்படின்றது போது எனக்கு உற்சாகத்தோடு நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியுதுங்க. அந்த கமெண்ட்டெலாம் நீங்கள் வர்றதில்ல அப்படின்னு தெரிஞ்சாதாங்க நான் கொஞ்சம் அப்செட் ஆகிடுறேன். அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கமெண்ட்டுக்கு வாங்கன்ற லைனை கொடுத்ததுக்கு காரணமே அதுதாங்க. அப்புறம் அம்பிகா சிஸ்டர் வந்து நாங்களும் உங்களை மாதிரி ட்ரை பண்ணுறேங்க காய்கறி விளையிறதுக்குன்னு சொல்லி கொடுத்த கமெண்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா உண்மையிலே நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்ததுங்க. எப்படின்னா நாம் சொல்கிற விஷயத்தை கேட்டு ஒருத்தர் வந்து காய் அறுவடையை நிறைய எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அதனால் உங்களுடைய அறுவடைக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. முடியாதது எதுவும் இல்லைங்க சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களால் அறுவடை எடுக்க முடியுங்க. அறுவடை எடுத்துகிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டு கொடுங்க. நானும் அதை படிச்சுட்டு நானும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். இதே மாதிரி மாடி தோட்டம் வச்சுங்கிறவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்களுங்க. எல்லாருமே நல்லா அறுவடை எடுக்கணும், நீங்கள் நல்லா விளைச்சல் வரணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. வாங்க கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் இன்றைக்கி இளங்கத்திரிக்காய் செடியிலையும் அறுவடை பண்ணுறோங்க. பழைய செடியும் நம்மளுக்கு அறுவடை கொடுத்துட்டு தாங்க இருக்குது. கத்திரிக்காய் விதை கேட்டவங்களுக்குமே விதை கிடைக்குங்க. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு என் வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. கமெண்ட்டில் வரவங்களுக்கும் கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கும் கமெண்ட்டில் வந்து விதை கேட்குறவங்களுக்கும் கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து என் வீடியோவை பாருங்கள். ஏன்னா வீடியோவில் தான் நான் அப்டேட் கொடுப்பேங்க. அப்போ நீங்கள் வீடியோ பார்க்கலன்னா உங்களுக்கு தெரியாத போயிடுங்க. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் கண்டிப்பாக நான் எப்போ தருவேன்ற விஷயத்த நான் வீடியோவில் தான் சொல்லுவேங்க. கிட்டத்தட்ட நான் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அப்போ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அட்ரஸ் கொடுக்குறதுலேருந்து நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேங்க. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவில் தான் நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து எல்லாமே கொடுப்பேங்க. பார்த்து சப்போர்ட் கொடுங்க.
இந்த அறுவடை முடிஞ்சதும் உங்களுக்கு வந்து பல அப்டேட்டும் இருக்குதுங்க, பூ அப்டேட்டும் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணி போக வேண்டாங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா கத்திரிக்காய் இந்த ரகம் உண்மையிலே சூப்பருங்க. ஏன்னா இதுக்கு என்ன நான் சொல்கிறதுன்னா, பூச்சி இல்லாத கத்திரிக்காய் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் நான் ரெஃபர் பண்ணுவேங்க. ஏன்னா கத்திரிக்காயில் புழுகு விட்றது தாங்க சம்பிரதாயனே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கத்திரிக்காயில் புழுகே விட்றதில்லைங்க. எனக்கு அதுதான் இதில் ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அதுதான் இந்த கத்திரிக்காவை உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணிக்கிறேன். நான் விதையும் இந்த கத்திரிக்காவை எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி ரோஸ் அறுவடையும் இருக்குதுங்க. இன்றைக்கி நிறைய ரோஸ் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரோஸையும் காட்டலான்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. இதுக்கு வீடியோ எண்டுலேயும் உங்களுக்கு வந்து இன்னொரு ரோஸையும் காட்டியிருக்கிறேங்க, பாருங்கள். இது வந்து ஹைப்ரிட் ரகங்க, அது வந்து நாட்டு ரகங்க. இந்த அளவுக்கு பூ வந்து நல்லா கொத்து கொத்தாக வச்ச செடிங்க தாங்க. இப்போல்லாம் வெயில் காலன்றதுனால நம்மளுக்கு வந்து இப்போ செடிங்க வந்து கொஞ்சம் அப்படியே ரொம்ப இதாக இருக்குதுங்க. இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள், அட்ராக்ஷனாக கலரு, சூப்பரான ரோஸ். சரி வாங்க பொடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பொடலங்காய் பாருங்கள் கொடி எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். கொடி நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு விதை போட்டு மாசி மாதம் முளைச்சதையும் நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் அந்த முளைச்சதை வந்து வேறு பாட்டில் பண்ணியிருக்கிறேங்க. அதையும் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்குறேங்க. அதுவும் ஒரு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. ஏன்னா இப்போ அறுவடை வீடியோ கொஞ்சம் முடிச்சு விட்லான்றதுனால கொஞ்சம் அறுவடை வீடியோ கொஞ்சம் தொடர்ந்து கொடுக்குறதா இருக்குதுங்க. நாளைக்குமே அறுவடை வீடியோ தாங்க வரும். ஞாயிற்றுக்கிழமையும் அறுவடை வீடியோ தான் வரும். திங்கட்கிழமையும் அறுவடை வீடியோ தாங்க வரும். வியாழக்கிழமை வாக்கில் வேணால் அந்த விதை நடுற வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்கள் பாவக்காய் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பரான காய்ங்க, சூப்பரான அறுவடை இந்த முறை. அதனால தான் இதுக்கு வந்து நான் அமோக அறுவடைன்னு பேர் வச்சேங்க. ஏன்னா நல்ல காய்ங்க, நல்ல ரகம், நல்ல காய். வாங்க அடுத்து வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு பார்க்கலாம். ட்ராகன் ஃப்ரூட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பூ வச்சுட்டே இருக்குதுங்க. சரி இது உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு காட்டுறேங்க. பூ வச்சுட்டே இருக்குது, ஆனால் காய் மட்டும் ஆக மாட்டேங்குதுங்க. அதுதான் இதனுடைய ஹைலைட்டு. ஏன்னா நான் வந்து பூ மட்டும்தான் வைப்பேன், காய் ஆக மாட்டேன்னு இது சபதம் போட்டு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேங்க. அதனால் இந்த வருஷம் பார்ப்பேங்க. பார்த்துட்டு காய் வைக்கல அப்படின்னா அதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க கொத்தவரங்காயை பார்க்கலாம்.
கொத்தவரங்காய் நிறைய நேரம் பறித்தா உங்களுக்கு வேறு போர் அடிச்சிருன்றதுனால இந்த வீடியோவை நான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் பறிச்சுட்டு அப்புறம் கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுதுங்க, யாரும் ஃபுல்லாக வீடியோவும் பார்க்கறதில்ல. அதனால ஏன் தேவையில்லாத ரொம்ப லென்த்தாக போகணுன்றதுனால நானே இப்போ இதை 10 நிமிஷமாக குறுக்கி நிமிஷத்தை குறைச்சி போடுறேங்க. இல்லைன்னா 15 நிமிஷம் வீடியோ போடுவோங்க. நீங்கள் யாரும் சரியாக பார்க்கறதில்லன்றதுக்கு வேண்டி நான் வந்து இப்போ 10 நிமிஷமே போதும் அப்படின்ற முடிவுக்கே நானே வந்துட்டேங்க. அதனால தான் இதை கொஞ்சம் வீடியோவை கட் பண்ணிட்டேங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாவக்காய் வந்து ஒரு அரை கிலோ வருங்க. 4 லாங் பீன்ஸ் இருந்ததுங்க, அதையும் பறிச்சிட்டேன். ரோஸு கொஞ்சம் இருக்குதுங்க. கொத்தவரங்காய் 1 கிலோ வருங்க. புடலங்காய் அரை கிலோ வருங்க. கத்திரிக்காய் 2 கிலோ தாராளமாக வருங்க. பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டாங்க. ரோஸ் வீடியோ இருக்குதுங்க. பன்னீர் ரோஸ் செடி காட்டியிருக்கிறேங்க. அந்த செடியும் நீங்கள் வந்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்றது கமெண்ட்டு கொடுங்க. வாங்க அந்த செடியை பார்க்கலாம். இது வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கிற செடிங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் ஷார்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இது வீடியோவிலையும் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா ஷார்ட்டு பார்க்குறவங்க வீடியோ பார்க்குறதில்ல, வீடியோ பார்க்குறவங்க ஷார்ட்டை பார்க்குறதில்ல. ஷார்ட்டுக்கே நிறைய பேர் பார்க்குறதில்லைங்க. ஷார்ட்டே நிறைய பேர் பார்க்குறதில்ல. ஆனால் நான் நிறைய விஷயம் ஷார்ட்டில் தாங்க போடுறேன். அதனால் ஷார்ட்டுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் நான் கேட்குறதுங்க. ஏன்னா ஷார்ட்டு கொஞ்சம் பிரபலமானால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கொஞ்சம் சீக்கிரம் ஈட்ட முடியுமா அப்படின்னு பார்க்குறேங்க நானும். இப்போ அதுக்கே ஷார்ட்டை என்ன பண்ணுறேன், ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்டு அப்லோட் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் சீக்கிரம் வரட்டும், நம்ம எல்லாேருக்கும் சீக்கிரம் விதை கொடுக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டி இப்போ நானுமே முயற்சி பண்ணுறேங்க. பண்ணாதெல்லாம் இல்லைங்க. 3 ஷார்ட்டு அப்லோட் பண்ணுறேன், வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் இந்த ரோஸ் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். தாமரை பூவாட்டம் இருக்குது பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ரோஸுங்க. அதனால தான் அந்த ரோஸை வந்து நான் வந்து செடி பாதுகாத்து பாதுகாத்து கொண்டு வரேங்க. இந்த செடி எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். ஒரு பிட்டு பூ எடுத்துச்சுன்னா 50 மொக்கு குறையா வைக்கிறது இல்லைங்க, அவ்வளோ மொக்கு வைக்குங்க. நிறைய ரோஸ் இந்த செடி ரகங்க. ஆனால் இதுக்கு நான் ஒன்றுமே பண்ணுறதில்லைங்க, அதுதான் உண்மைங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா களைச்செடிகள் தாங்க போட்டு வச்சுருப்போம். மேலே மூடாப்பு தண்ணி விடுவோங்க. இவ்வளோ தான் இதுக்கு பராமரிப்புன்றது. வேறு எதுவுமே இதுக்கு நான் பெருசாக பராமரிப்பே கிடையாதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரோஸ். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. கத்திரிக்காய் எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. செடிங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு வந்து புதுசாக இப்போ விதை போட்டது முளைச்சி இப்போ நான் அதை பாட் பண்ணியிருக்கிறேங்க. அதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதையும் நான் அப்லோட் பண்ணி விட்றேன், பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமையும் அறுவடை வீடியோ வருதுங்க, திங்கக்கிழமையும் அறுவடை வீடியோ வருது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, எப்படி இருக்குதுன்றதை ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க, ரோஸை வந்து இப்போ கட் பண்ணுறேங்க. கொஞ்சம் இப்படி தாங்க கட் பண்ணி வளர்க்கணும் அந்த செடியை. ஏன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா அது வளராதுங்க. ஒரு அடிக்கு கீழே கட் பண்ணணுங்க. நம்ம ரோஸை மட்டுமே கட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி கட் பண்ண கட் பண்ண தாங்க பக்கமெலாம் சட்டையாக பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து மொக்கு வந்து நிறைய எடுத்துகிட்டே இருக்குங்க. சாமிக்கு வைக்கலான்ட்டு பறிக்கிறேங்க. இது நல்லா மணமாக இருக்குங்க சாமி ரூமு. அதனால் வந்து அழகாக இருக்குதுங்க. 2 நாளாக இப்போ விட்டுட்டுங்க செடியிலே. இன்றைக்கி தாங்க பறிக்கிறேன். இது இப்போ உதிர்ந்துருங்க பூவு. கீழே உதிர்ந்து போகிறதுக்குள்ளே செடியை சாமிக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு பறிக்கிறேங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பூங்கொத்து ஒரு பொக்கே ரெடி பண்ணிவிட்டுங்க. எனக்கு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் மேக்ஸிமம் செடியில் வச்சு அழகு பார்ப்பேங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவோங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். பாய்.